ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். பார்த்தீங்களா? அவர் வந்து என்ன பண்றாருங்க? அவர் வந்து ஒரு பெரிய பவரை தருவாரு, அற்புதங்களை அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல நாங்க. இது ரொம்ப பிரதானமான ஒரு காரியம், இதுதான் ரொம்ப அடிப்படையான காரியம். சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அறிவிப்பார்ன்ற வார்த்தையை கவனிங்க. அவர் என்னுடையதில் இருந்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். அறிவிப்பார், அறிவிப்பதனால் வருது. அது இங்கிலீஷ்ல எப்படி தெரியுமா சொல்லி, he'll make known to you அப்படின்னு வருது. Make known to you. அப்ப மேக் நோன்றதனுடைய அர்த்தம் என்ன? அதாவது அறிவிக்க போறாராம். அறிவிக்கிறாருன்னா சும்மா சொல்லுவார்னு அர்த்தம் இல்லை. அதான் ஏற்கனவே அவர் சொன்னதுதான் ஞாபகப்படுத்துறாரு இவரு. அப்ப வெறும் சும்மா சொல்றது இல்லை. அறிவிப்பார்னா என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அது ஒரு கிரேக்க வார்த்தையிலிருந்து மீனிங் என்னன்னா, a momentous announcement that rivets our attentionன்றாங்க. அப்படின்னா ஒரு முக்கியமான அதிமுக்கியமான அறிவிப்பு, நம்முடைய கவனத்தை எல்லாம் ஈர்க்கக்கூடிய ஒரு அதிமுக்கியமான அறிவிப்பாய் அது இருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தியை, விளக்கத்தை, காரியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துவார் என்றார். அப்போ பரிசுத்தாவியானவருடைய வேலை என்ன? இயேசு யார், அவர் மூலமாய் மீட்புக்காக என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, அவர் செய்த காரியங்களின் மேன்மை என்ன, மகிமை என்ன, அதனுடைய அழகு என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதையெல்லாம் நம்முடைய மனதுக்கும் நம்முடைய இருதயத்துக்கும் கொண்டாந்து அதை காட்டி நாம் ஆச்சரியப்பட்டு நிற்கும்படியாக அந்த வெளிப்பாட்டை பெற்று இயேசு யார், அவர் என்ன செஞ்சிருக்கிறார், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய மேன்மை, அதனுடைய அழகு, அது எவ்வளவு அற்புதமானது, அது என்னவெல்லாம் பண்ணியிருக்காருன்றத உள்ளம் அப்படியே மகிழ்ந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு நமக்கு அதை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் அவருடைய வேலை. அதனால்தான் பவுல் சொல்றாரு 1ஆம் அதிகாரத்தில், உங்களுக்காக ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எபேசியருக்கு சொல்றாரு, தேவன் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். ஏன்? இயேசு வந்து சிலுவையில் மரித்து உயிரோட தேவன் அவர் எழுப்பி இதெல்லாம் நடந்தது. எதுக்கு வந்தார், அவர் யாரு, என்ன செய்தார், சிலுவையில் மரித்ததன் மூலமாக உயிரோடு எழுப்பப்பட்டதன் மூலமாக நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக பிரகாசமுள்ள மனக்கண்களை உங்களுக்கு தேவன் அருளுமாறு வேண்டிக் கொள்ளுகிறார் என்றார்.